வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது ஈசனார் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடித் தொழுத 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் இயற்றிய நூட்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 4ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் காணலாம். ஆளானோம் அல்லல் அறிய முறையிட்டால் கேளாததென்கொலோ கேளாமை நீலாகம் செம்மையான் ஆகி திருமிடறு மற்றொன்றாம் எம்மை ஆட்கொண்ட இறை. இதன் பொருள், இறைவா, நாங்கள் உனக்கு ஆளாகிவிட்டோம், நீயும் எங்களை ஆட்கொண்டு விட்டாய். ஆயினும் எங்களது அல்லலை தீர்க்குமாறு முறையிட்டால் நீயோ காதில் போட்டுக்கொள்ள மறுக்கின்றாய். முரண்பாடான இந்த கேளாமைக்கு காரணம் உடல் முழுவதும் சிவப்பாகவும் மிடறு மட்டும் கருப்பாகவும் அமைந்த உன் உடலின் முரண்பாடா என்று கேட்கின்றார் காரைக்கால் அம்மை.